அனைவருக்கும் வணக்கம். நான் திண்டுக்கல்லேருந்து பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க. இந்த மூன்று படங்களில் இருக்கிறது வந்து கிளுவன் வேலி அப்படிங்கிற ஒரு தாவரம். இது வந்து ஒரு வீடு, அதாவது ஒரு களைச்செடி, மரப்பயிர், மலைகளில் மட்டுமே காணப்படக்கூடிய ஒரு விதமான முள் உள்ள களைச்செடி. இந்த களைச்செடியை தான் வந்து நம்ம உயிர் உரத்திற்கு, உயிர் வேலியை நம்ம வந்து அதிக அளவில் பயன்படுத்துகிறோம். நேற்று நான் கேம்ப் போயிருந்தப்போ பார்த்தேன், அதில் பூ வந்திருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்காக ஃபோட்டோ எடுத்திருந்தேன். இந்த கிளுவன் வேலி வந்து இப்போ பெரிய அளவில் செம்மண் நிலங்களில், மலையடி வாரங்களில் புதிதாக புது புது செடிகளாக, சிறு சிறு செடிகளாக வளர்ந்துட்டுருக்க இதை வந்து நேற்று மாவட்டத்தோட பல பகுதிகளில் நான் பார்த்தேன். இதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னால், யாரெல்லாம் வந்து உயிர் வேலிகள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருக்கீங்களோ அவங்க, யாரெல்லாம் வந்து மானாவாரி நிலம், பெரிய நிலம் வச்சுருக்கவங்க, யாரெல்லாம் வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் ஆடு வளர்க்கணும், கோழி வளர்க்கணும், அல்லது வந்து ஒரு பெரிய பெரிய மேய்ச்சல் தளம் அளவுக்கு எனக்கு நிலம் இருக்குது, 5 ஏக்கருக்கு மேலே எனக்கு நிலம் இருக்குது, ஆனால் வந்து ஒரு உயிர் பாதுகாப்பு இல்லாத ஒரு வேலியில் இல்லாத நிலமாக இருக்குது அப்படிங்கிறப்ப எனக்கு வேலி இருந்தால் நல்லது, நான் வந்து ஏதாவது ஒரு செயல் செய்ய நல்லது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இது ஒரு நல்ல தருணம்னு நினைக்கிறேன். இந்த சிறிய கிளுவன் பயிர்களை வந்து எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய நிலத்தில் வேலி ஓரங்களில் நடலாம். ஏன்னா இந்த டைமில் இது செய்கிறது வந்து சின்னதாக இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வர்றதுக்கு, அதாவது அந்த சிறு செடியாக இருக்கிறதுனால சொல்கிறேன், அதை எடுத்துகிட்டு வரலாம், எடுத்துகிட்டு வந்து நடலாம். ஆனால் உண்மையிலே இந்த கிளுவன் முள்ளை வந்து எப்படி நடுவாங்க பொதுவாக அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே உள்ள பெரிய மரங்கள்லேருந்து பொதுவாக ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் மழையை பொறுத்து அதை வந்து கழிப்பாங்க. பெரிய சைடில் இருக்க பெரிய குச்சிகளை வந்து கழிப்பாங்க. அந்த குச்சிகளை வந்து நம்ம வாங்கிட்டு வரலாம். இந்த வாங்கிட்டு வர்றதுல என்ன பெரிய தொல்லை இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த கிளுவன் முள் வந்து வளைஞ்சு வளைஞ்சு இருக்கும். ஸோ ஒரு லாரியில் நீங்கள் லோடாக ஏற்றுனீங்கன்னா அதோட லோடோட ஒரு லாரி வந்து 10 டன்னு 12 டன்னு பிடிக்குது அப்படின்னு சொன்னால், இதோட மொத்த எடையே வந்து ஒரு 1.5 டன்லேருந்து 2 டன் தான் இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து நம்ம 10 டன்னோட காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால தான் வந்து அந்த கழிவு செடியை எடுக்கிறது வந்து, ஏன்னா அந்த செடி வந்து பார்த்தா வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கிறதுனால ஒரு முறையான அளவில் நம்ம லாரியில் ஏற்ற முடியாது. அப்படி தான் பிரச்சனை அது. அதனால் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் வந்து இதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுதான் நல்ல வழி. ஆக்சுவலாக பெரிய மரங்கள்லேருந்து கழிக்கக்கூடிய அந்த கைகளை வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து க்ளோஸ் பிளான்டிங்னா அரை அடிக்கு ஒன்று, இன்னும் சொல்ல போனால் கால் அடிக்கு அரை அடிக்கு அப்படி அவ்வளோ நெருக்கமாக நம்ம நட்டு விட்டுறது, ஜிக்ஸாக்காக நடணும். சரிங்களா? அதாவது ஒரு கோழி கூட போயிடாத, ஒரு அரை கிலோ கோழி உள்ள, அரை கிலோ எடை உள்ள கோழி கூட அந்த வேலி வழியாக வெளியில் போயிடக்கூடாது. அந்த மாதிரியான அளவில் முக்கோண வடிவில் மாற்றி மாற்றி நடணும். சரிங்களா? அதுதான் வந்து இந்த மாதிரி வேலி வந்து ரொம்பவும் பிரயோஜனமாக இருக்கும். அது வந்து ஒரு சில நேரம் அது வந்து ஆடு மாடுகளுக்கு ஆடுகளுக்கு வந்து ஒரு தீவனமாக இருக்கிறதோட அது வந்து ஒரு நல்ல ப்ரொடெக்டிவ் மெஷருங்க. நான் பார்க்க வந்து ஒட்டஞ்சத்திரம், தாராபுரம் பகுதிகளில் நிறைய விவசாயிகள் வந்து கதவு, அதாவது செம்மறி ஆட்டை உள்ளே விட்டுட்டு கதவு மூடிட்டு போயிடுவாங்க. சாயந்தரம் வந்து எடுத்துகிட்டு திறந்து கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஈவன் கோழிகளெல்லாம் வளர்க்குறாங்க. கோழிகள் வந்து உள்ளே போகாது. அதே மாதிரி மாடு, ஆடு எல்லாமே வந்து ரொம்ப அருமையாக வளர்கிறதுக்கு இது ஒரு அருமையான எளிமையான உயிர் வேலி. சரிங்களா? ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். சரிங்களா? அது வந்து அப்படியே படர்ந்தும் போயிடாது, அடுத்தடுத்த நிலத்துக்கு படர்ந்தும் போயிடாது. நம்ம சொல்கிறத கேட்டு கரெக்டாக அந்த வேலினா வேலியில் அப்படி கரெக்டாக நிற்கும். சரிங்களா? அந்த மாதிரி இருக்கும். அதனால் இது ஒரு அருமையான உயிர் வேலி இந்த கிளுவன் முள். பார்க்கவும் நீட்டாக இருக்கும். சரிங்களா? அது வந்து ஒரு சில பேர் கேட்டிருந்தாங்க, இந்த ஆடு மாடு என்னோடய தோட்டத்துக்குள்ளே வந்துடுது, இதை எப்படி தடுக்கணும் அப்படின்னு சொல்லி மலையடி வாரத்தில் இருக்க மக்கள் கேட்டிருந்தாங்க. இது வந்து ஒரு அருமையான பயிருங்க. இது வந்து நீங்கள் எப்படி வேணாலும் வளர்த்துக்கலாம். நான் குச்சியாக தொடர் குச்சியாக வச்சுட்டு மேலே மட்டும் படர்ந்துருக்கட்டும், ஆனால் கீழே வந்து ஒரு 6 அடி உயரத்துக்கு வெறும் குச்சிகளாக இருக்கணும் அப்படின்னாலும் வளர்க்கலாம். இல்லை வந்து 6 அடி உயரத்துக்கும் புஷ்ஷாக இருக்கணும், நல்லா எதுவுமே உள்ளே வந்துடாமல் நல்ல நெருக்கமாக இருக்கணும் அப்படின்னாலும் உச்சியை தட்டி விட்டு சைடை தட்டி விட்டிங்கன்னா அப்படி நல்ல நல்ல நெருக்கமாக உள்ளே என்ன இருக்குன்னு கூட அந்த அதாவது உங்கள் தோட்டத்துக்குள்ளே என்ன இருக்குன்னு கூட எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு நெருக்கமாக வளர்ந்துரும். சரிங்களா? அதெல்லாம் கூட செய்யலாம். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். யாருக்கெல்லாம் அந்த மாதிரி உயிர் வேலி தேவைப்படுதோ இப்போவே முயற்சி பண்ணி இந்த சீசனில் இப்போலேருந்து ஆரம்பித்து அடுத்த ஜூன், செப்டம்பர், அக்டோபருக்குள்ளே இதை வந்து அதிகமாக எடுத்துகிட்டு வந்து நடுற மாதிரியான வழி பார்க்கலாம். சரிங்களா? இது கொஞ்சம் ஈரமான மழை பெய்து ஈரத்தில் வச்சா மிகவும் நல்லது. சரிங்களா? இப்போ வச்சு ஓரளவு காஞ்சு போயிடும். ஆனால் எங்கே ஈரம் இருக்கோ இது முதல் நான் இப்போ இந்த பதிவோட அடிப்படை என்னென்னா, முதல் இந்த உயிர்வேலியை பற்றின ஒரு விழிப்புணர்வை கொடுக்குறதும், அடுத்து வந்து எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே ஸ்பாட் பண்ணி வைக்கணும், எங்கே இருக்குங்கிறத பார்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவை கொடுக்குறேன். நன்றி.